Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய நிர்ஜலா ஏகாதசி தினமாகும். ஏகாதசி விரதம் பெருமாளின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்க வேண்டிய மிகவும் புண்ணிய பலன் தரக்கூடிய ஒரு விரதமாகும். இந்த விரதத்தை யார் ஒருவர் கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த நாள்ல நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஏகாதசிகள்லயே மிகவும் உயர்வான ஏகாதசி வைகாசி மாத வளர்பிறையில வரக்கூடிய நிர்ஜலா ஏகாதசி ஆகும். இந்த ஒரே ஒரு நாள்ல விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வருடத்துல வரக்கூடிய இருபத்தி நாலு ஏகாதசிகள்லையும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்ட புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும்.
I
இந்த விரதமானது மிகவும் கடினமானது அப்படின்னு சொல்லப்படுது. நிர்ஜலா ஏகாதசி நாள்ல உணவு மற்றும் தண்ணீர் உட்கொள்வதை தவிர்த்து தானம் வழங்குவது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஜேஷ்ட மாத வளர்பிறையில் வரும் இந்த நிர்ஜலா ஏகாதசி இந்த ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த நாள்ல சில பொருட்களை நாம் தானம் செய்தால் அதிர்ஷ்டமானது நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த நிர்ஜலா ஏகாதசியானது மிகவும் புனிதமான விரதமாக கருதப்படுகின்றது. நிர்ஜலா என்றால் தண்ணீர் இல்லாமல் இருப்பதாக அர்த்தம். இந்த விரதத்தில் ஒரு நாள் முழுவதும் உணவு மற்றும் தண்ணீர் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். நிர்ஜலா ஏகாதசியை கொண்டாடுவது மற்ற இருபத்தி நாலு ஏகாதசிகள்ல விரதம் இருப்பதற்கு சமம். இந்த விரதம் பக்தர்களை விஷ்ணுவின் வைகுண்டத்திற்கு அழைத்து செல்வதோடு ஆன்மீக நன்மைகளையும் வழங்கும்.
Channel.
இந்த நிர்ஜலா ஏகாதசி நாளன்று நம்ம தானமாக கொடுக்க வேண்டிய சில பொருட்களை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பானை. நிர்ஜலா ஏகாதசி அன்று நீர் சேமித்து வைக்கக்கூடிய பானையை தானம் செய்வது மிகவும் புனிதமான செயலாக பார்க்கப்படுகின்றது. இந்த தானம் நல்ல கர்மாவையும் ஆசிர்வாதத்தையும் கொடுக்கும் என்பது நம்பிக்கை. இரண்டாவதாக குளிர்பானங்கள். மோர், தண்ணீர் போன்ற உடலை குளிர்விக்கக்கூடிய பானங்களை தானம் செய்வது மிகவும் நல்லது. இந்த தானம் வழங்குபவருக்கு ஆன்மீக பலன்களை தருவதோடு மற்றவர்கள் வெப்பத்திலிருந்து தப்பிக்கவும் உதவுகின்றது. மூன்றாவதாக பழங்கள். வெள்ளரி, தர்பூசணி போன்ற குளிர்ச்சியான பழங்களை தானம் செய்வது மிகுதியான அதிர்ஷ்டத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
நான்காவதாக உடைகள். நிர்ஜலா ஏகாதசி அன்று வஸ்திர தானம் செய்வது மிகவும் நல்லது.
Times Up Channel.
தேவைப்படுபவர்களுக்கு உடைகளை வழங்க வேண்டும். ஐந்தாவதாக விசிறி, குடை மற்றும் சர்க்கரை. இந்த பொருட்களை தானம் செய்வது இந்த நாள்ல மிகவும் நன்மையை கொடுக்கும். இத்தகைய கருணை செயல்களால் வழங்குபவர்களுக்கு ஆசீர்வாதமும் நேர்மறை ஆற்றலும் பெருகும். ஆறாவதாக தண்ணீரை தானம் செய்ய வேண்டும். தண்ணீரை தானம் செய்வது மிகவும் நல்லது. குளிர்ந்த மற்றும் சுத்தமான குடிநீரை ஒரு பானையில் நிரப்பி இந்த நாள்ல தானம் செய்தால் தாகத்தோடு இருப்பவர்களுடைய வயிறு எப்படி குளிர்ந்து போகின்றதோ அதே போல நம் வாழ்க்கையும் குளிர்ச்சியாக இருக்கும். ஏழாவதாக தானியங்கள். இந்த நிர்ஜலா ஏகாதசி அன்று தானியங்களை தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. இது தானம் செய்பவருக்கு மிகுதியான செல்வத்தையும் நிதி நன்மைகளையும் வழங்கும்.
Times Up Channel.
இப்படி நிர்ஜலா ஏகாதசி நாள்ல இந்த குறிப்பிட்ட பொருட்களை தானம் செய்வதன் மூலம் மகாவிஷ்ணு பகவானுடைய அருளையும் லக்ஷ்மி தேவியுடைய அருளையும் ஒன்று சேர நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த நாள்ல உணவேதும் அருந்தாமல் தண்ணீர் அருந்தாமல் கூட விரதம் இருப்பவர்களுக்கு மற்ற அனைத்து ஏகாதசிகள்லையும் விரதம் இருந்த புண்ணிய பலன் கிடைக்கும். அதனால ரொம்பவே கடுமையான ஏகாதசி தான். இந்த விரதத்தை மேற்கொண்டு உங்களுடைய ஆன்மீக பலத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.